வணக்கம். பொன் ராஜகோபால் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வடக்கு வாசல் வீட்டிற்கு கிழக்கு வாசல் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாங்க. சில நிபந்தனைகள். வடக்கு வாசல் வீட்டிற்கு உங்கள் வீட்டின் வடகிழக்கில் வடக்கில் வைப்பது சிறப்பு. அப்படி இல்லைன்னா வடகிழக்கில் கிழக்கில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் எப்பொழுதுமே உங்களுடைய வீட்டுடைய தலைவாசல் என்பது உங்கள் வாசல் அப்படின்றது அந்த தெருவை நோக்கி தான் இருக்கணும். அது அப்படி இருப்பதா வடக்கு வாசல், வடக்கு பார்த்த வீட்டிற்கு வடக்கிலேயே வாசல் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போது வடக்கில் எங்கே இருக்கலாம்னா வடகிழக்கில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து உதாரணம் என்னன்னு சொன்னேன்னா, இப்போ என்னுடைய இது வந்து வடக்கு வாசல் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் தவறு பண்ணுவது என்னென்னா, ஒரு தெற்கு பார்த்த வீட்டிற்கோ மேற்கு பார்த்த வீட்டிற்கோ நமக்கு வாசல் நேராக மேற்கில் இருக்கக்கூடாது, நான் வடக்கில் வச்சுக்கிறேன், தெற்கு பார்த்த வீட்டுக்கு நான் தெற்கில் இருக்கக்கூடாது, கிழக்கில் வைத்துக் கொள்ளுகிறேன் என்று நினைத்து கொண்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, தெற்கு பார்த்த வீட்டிற்கு தென்கிழக்கில் கிழக்கில் வைக்கிறாங்க. அப்போ அக்னி வாசலாக போகிறது, அது தவறு. அதே மாதிரி மேற்கு பார்த்த வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா வடமேற்கில் வடக்கில் வைக்கிறாங்க, அதுவும் மிக மிக தவறு. ஸோ எப்பயுமே நம்ம ஒரு முகம் இருப்பது என்பது நேராக இருந்தால் தான் சிறப்பு. நம்ம முகத்தை இப்படி திருப்பியோ அல்லது இப்படி திருப்பியோ வைத்து கொண்டிருந்தா கொஞ்ச நேரம் வைக்கலாம், திருப்பி வைக்கலாம். ஆனால் வாழ்க்கை முழுவதும் தலைவாசலை திருப்பி வைப்பது நாமளே வலிய போய் பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வருவது சமம். எப்பவுமே எந்த திசையாக இருந்தாலும் அந்த திசையை நோக்கி வாசல் வைப்பது தான் சிறப்பு என்பது நினைவில் கொள்ளும். பாரதின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ஐயா எங்கள் வீடு கிழக்கு வாசல் பார்த்த வீடு, சுவாமி படம் பின்புற வாசல் கதவிற்கு பக்கத்தில் வைக்கலாமா? தெருவாசலுக்கு நேரே வராது, சற்று தள்ளி வரும், அங்கு பூஜை மாடம் வைத்துக் கொள்ளலாமான்னு கேட்குறாங்க. அதாவது என்னென்னா, நான் வந்து நம்ம இது வந்து முன்னாடி பார்த்த ஒரு வீடியோவில் வந்து தலைவாசலுக்கு நேராக பூஜை அறை வேண்டாம் என்று சொன்னதுனால அவங்க அதை ஒட்டி ஒரு கேள்வியாக தான் நான் அதை பார்க்குறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்போ மேற்கு பகுதியில் பின்வாசல் இருக்குது, ஆனால் பின்வாசலுக்கு ஒட்டி நான் வச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்கம்மா, தலைவாசல்ன்றது வந்து கிழக்கில் இருந்தால் வடகிழக்கில் இருக்கும்போது அது மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுவே மேற்கு புறம் பின்வாசல் இருந்ததா அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, அதை ஓப்பன் பண்ண மாதிரி இருக்கும். பின்வாசலுக்கு பக்கத்தில் வைப்பது அவ்வளோ நல்லது இல்லை. அது சுவாமி அறை அது முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனால் என்ன வரும், பின்வாசல் நீங்கள் திறந்து வைக்கின்ற போது அதுக்குள்ள எனர்ஜி வரும். சில நேரத்தில் அழுக்குகள், குப்பைகள், ஈவன் குளிர்ச்சி. ஏன்னா மேற்கு பகுதி என்பது வருணனுக்குரிய பாகம்னு சாஸ்திரத்தை சொல்லப்படுது. வருணன்னா ஒரு ரெயின் ஆஃப் காட், மழைக்குரிய கடவுள் அப்படின்பதனால அங்கே குளிர்ச்சி அதிகமாக வரும். ஸோ பூஜை அறையோட ஒரு புனிதத்தன்மை அங்கே அதை கெடுக்கும். அதனால் அங்கே பின்வாசலுக்கு அருகில் இருப்பதை தவிர்ப்பது தான் நல்லதுங்க. அபிஜித் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, எங்கள் வீடு கிழக்கு ஈசான்யம் தெற்குத்து 2 அடி வருவது போல தெரிகிறது, அது ரொம்ப நல்லதா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஈசானிய தெருக்குத்து என்பது ரொம்ப ரொம்ப அற்புதமான நல்ல பலன்களை அந்த வீட்டிற்கு கொடுக்கும். ஏன்னா ஒரு எனர்ஜி ஃப்ளோவே வந்து கிழக்கிலும் வடக்கிலும் தான் நல்லா வருகிறதுன்னு சொல்கிறோம். அதுவும் ஈசானியத்தில் தெருக்கூத்து இருக்கும்போது அந்த தெருவின் வழியாக எந்த ஒரு அப்ஸ்ட்ரக்ஷனும் இல்லாமல் எனர்ஜி ஃப்ளோ ஹெவியாக வருகிற பொழுது அது அந்த வீட்டிற்கு நன்மையை தரும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ ஈசானிய தெருக்கூத்து சரியாக இருந்ததுன்னா அது மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் வீட்டிற்கும் கொடுக்கும் என்பதில் மாறுபட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லை. தாராளமாக நல்ல பலன்களை கொடுக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.